வாழைப்பூ வடை தான் எப்படி பண்ணுறதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். கடலப்பருப்பை ஊற வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம், தண்ணி சேர்க்காம. க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற வாழைப்பூவை குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துருக்கோம். இப்போ வடைக்கு தேவையான வெங்காயம், பச்சை மிளகாய், குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிற கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெருஞ்சீரகமும் இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்க போகிறோம். உப்பு சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். உப்பு எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி. இப்போ ஒரு 2 ஸ்பூன் அரிசி மாவையும் இதில் கூட சேர்த்துக்கலாம். அப்போ தான் கொஞ்சம் மொறு மொறுப்பாக இருக்கும், அதுக்காக தான். இப்போ வாணலில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரு எலுமிச்சம்பழம் சைஸில் உருண்டை பிடிச்சிட்டு அதை கையில் தட்டி, ரவுண்டாக கையில் தட்டி எண்ணெயில் போட போகிறோம். எண்ணெயில் போட்டதுக்கப்புறம் ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறம் ரெண்டாவது பக்கம் திருப்பி விட போகிறோம். ஸோ ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம்.